பிள்ளையார பாத்தியா? சவுண்ட குறைச்சிட்டானா? சவுண்ட குறைச்சிட்டானோ? ஆ, எடுக்கும்ல, எடுத்துருமா. யானை முகமும் ஒரு கொம்பும் மகண்ட மார்பும் சிறுகண்ணோ
ஆமோய்
பானை போல் பெருவையரும் பாங்காயமைந்த பூநூல் அழகும்
ஆவி போலக்கும்
தானே தோன்றி தயவாக எனதுள்ளத்தில் வாழும் விநாயகா,
ஆமி என் சாமி விநாயகா.
நானே உனது பாதம் பணிந்தேன், நீயே என்னாவில் வந்துதிப்பாய். ஓம் கணபதியே.
ஏ ஆ
வளமிருக்கும் கணபதியே எனப்பா எனக்கு வந்தர் புரிய வேண்டும்.
அம்மா
இடமிருக்கும் சரஸ்வதியே அம்மா என பாதுகாக்க வேண்டும் அம்மா.
ஆமாம்மா.
சகலகலைகளை என் சங்கீத இசைகளை பாரி வழங்குவார் என்னம்மாள் கலைமகாள் சரஸ்வதியே.
ஆமை சரஸ்வதியே.
ஓம் அரஹரா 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 அரஹரா. என் தாயே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி வந்தோரை வாழ வைக்கக்கூடிய தெய்வம்.
அடி
களப்பவட்டியிலே குழுவருக்கும் என் தாயானப்பட்ட மேல கோயில் வாசல் இருக்கும் தம்பராட்டி அம்பிகையே, ஊருக்கு கிழக்கே குழுவருக்கும் என் தாயே தில்லையின் ஆட்சியாளே, வடக்கு முகம் கோட்டையிட்டு களப்ப வெட்டிய ஆண்டு வரக்கூடிய என் தாயானப்பட்டவா காளி மாறி வருவாள், நமக்கு ஒரு நாளும் பயமில்லையே.
அம்பிகையே. அடி அம்மா.
ஏதனை தந்தோம் தரணை தந்தா ஆன தந்தனைத்தும் தானை தந்து ஏ தந்தானை தானை தந்து ஏ நாட்டிலையும் நல்ல நாடு ஆரண ஆவலர்கள் புகழும் நாடு என கோடம்மாள ஒளியும் நாடு ஆன குளிரும் தென்றல் வீசும் நாடு. ஏ ஆண்டவனே பகவான் ஆன அருள் புரிய எனக்கு வேண்டும். ஏ ராம ராம ஹரே ராமா, ஏ ராம ராம ஹரே ராமா, ஆன அருள் புரிய வேண்டும் ராமா. ஏய் வளமிறக்கங்களே அப்ப வந்தனைக்கு அருள் புரிவா தாயை இடமிருக்குஞ்சரேஸ்வரி அம்மனா விடையும் குடியேறு. ஏ அன்பே அனாதேவி அம்மா எனக்கு கலைமகள சத்தி மலை மகள மலை மகள மலையரசேந்திருமகள மலை மகள வன்மையில அம்பிகையே பரமருள எனக்கு வேண்டும் ஆயிரம் கண்ணுடையா ஏ இருக்கங்குடி மாரியம்மா. ஏய் ஏய்யா,
அம்மா
களப்ப வெட்டியிலே அமர்ந்த அருளாட்சி செய்து வரக்கூடிய அம்மையானப்பட்டவா, ஏழை எளியோருக்கு வாக்கு வரமும் கொடுக்கக்கூடியவா.
வரக்கூடிய ஆமா சரி.
ராசா, எத்தனையோ கோயில்ல பாடி இருக்கோம், எவ்வளவோ
ஆமா ஆமா எவ்வளவோ ஆலயங்கள் போயிருக்கோம்.
போயிருக்கோம்.
ஆமா
இன்னைக்கு இந்த களப்ப வெட்டி மாறன் நகரத்துல நமக்கு அம்மா ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கா.
சரி. ஆ கொடுத்துருக்கா.
என்ன ஆமராசா, அந்த களப்ப வெட்டி அம்பிகாரப்பட்டவா காளியம்மாள் மாரியம்மாளோட வாசல்ல என் ஆண்டவனுடைய அருளாலே ராசா, இந்த கல்யாண வாசல்ல யாரோட கதை வாட போறோம் தெரியுமா?
அம்மா இன்னைக்கு நம்ம அழைப்பு கொடுத்துருக்கா. சரி. ஆ வாசல்ல அப்படி என்ன சரி சாமி.
இந்த கல்யாண வாசலிலே அவ கதைய நாங்க பாடப்போ இந்த அலங்கார ஆவானந்தத்தை பாடுவோம். நாங்க காளியோட கதைகள் பாட, நாங்க காளியோட ஏய் கணபதியே வாரும் ஐயா.
காளியோட கதைகள் பாட, அந்த காளியோட கதைகள் பாட, கணபதியே அருள் புரியுமோ.
எம்மா கலப்ப வெட்டி காளியம்மா உன் கதைய நாங்க பாட போறோம். எனக்கு முன்னே வந்து அருள் புரிவா. ஏ எந்தாய தம்புராட்டி ஏடி எனக்கு வந்து அருள் புரிவா. ஏ தில்லையில இருப்ப வேளை அம்மா எங்களுக்கு அருள் புரிவா. நாங்க காளியோட கதைகள் பாடு. ஏய் கணபதியே அருள் புரிவாய். ஐயா, இந்த களப்ப வெட்டி மாறன் நகரத்துல அமர்ந்த அருளாட்சி செய்து வாராளே
சரி. ஏன் தாய் அம்பிகை அம்மா காளி காளி.
யாரு? காளியம்மனுடைய வாசல்ல அவர்களோட திருக்கதைய பாடுவோம்னு சொல்லி சபையோர்களே, வருங்கால வாலிப சிங்கங்களே, ராசா, எத்தனையோ பெரிய பெரிய வித்துவான்கள் அமர்ந்து பாடின மேடை.
சரி. அப்படி பெரியவர்களே, ஆ குட்டி தங்கங்களே, அம்மா ஆ அழகான மேடை.
என்ன
எவ்வளவோ பெரிய பெரிய வித்வான்கள் எல்லாம் பாடின மேடை.
கலப்ப வெட்டி சாமானியப்பட்ட ஒரு நினைக்கியா?
ஆ கிடையாது.
ராசா, கலப்பை என்னையா செய்யும்?
என்ன? ஆ என்ன செய்யும்?
கலப்பை நிலத்தை உழுது நல்ல முறையில பயிர் செய்ய உதவும்.
ஆ ஓ பயிர் செய்ய உதவும்.
ஆமா, அப்பேற்பட்ட திருநாமத்தை கொண்ட இந்த கலப்ப வெட்டிமான நகரம் அந்த காளி உழவு இருக்கக்கூடிய பூமி.
ஆ சரி. அம்மா. ஆஹா.
இன்னைக்கு நாகரிக காலமாயிருச்சு.
சரி.
எத்தனையோ கோயில்ல சிலையெல்லாம் வச்சாச்சு.
அம்மா.
ஆனா ஆதியில உள்ள மண் பீடம் தான் வேணும்னு குழுவிருக்காளே கலப்ப வெட்டி காளி.
சரி. ஆ காளி.
அவ சாமானியப்பட்டவளா?
ஆ கிடையாது கிடையாது.
அந்த காளியம்மாளோட வாசல்ல யாரோட கதை பாட போறோம் தெரியுமா?
அப்படி யாருக்கு சாமி?
சபையோர்களே, நாங்கள் பாடுகிற கதையிலே சொல் குற்றம், இசை குற்றம், தாள சாரீர குற்றங்கள் இருந்தாலும்
பெரியவர்களே, பொருள் குற்றம், மேல குற்றம், ஆ எந்த வகையான குற்றம் குறை இருந்தாலும்
யமன சிவராத்திரியிலிருந்து துயர்ந்த பாட்டு ஆண்டவன் அருளால ஒரு குறையும் கிடையாது.
ஆ வீடே தங்கல கிடையாது கிடையாது.
என்ன அதனால நாங்க முன்னாடி சொல்லுத கதையை பின்னாடி சொல்லிட்டாலும்
ஒரு குறையும் கிடையாது. ஆமா. ஆ பின்னாடி சொல்றத கொண்டு போய் முன்னாடி சொல்லிட்டாலும்
எங்களுடைய கதை குற்றம் இருந்தாலும், ஏன்னா ஊர் ஊருக்கு தண்ணி மாறும்.
அது இருந்தாலும் ஆமா ஒருவருக்கு ஆ
ஆமா, இங்க வேப்பங்குளம் பாடி இருக்கோம், மயிலோட பாடி இருக்கோம், நாளை காலையில தாதனத்து பாட போறோம்.
ஆமா.
இன்னும் எத்தனையோ ஊரு எங்களுக்கு ஆண்டவன் அழைப்பு கொடுத்துருக்கான்.
சரி. அதானே.
அதனால சாரீர குற்றம் இருந்தாலும் எங்க கதையை மன்னிக்கணும்னு சொல்லி உங்க பொன்னான மலர் பாதத்தை பணிந்து உங்க புள்ள சேட்டை செஞ்சா எப்படி மன்னிப்பியலோ
ஆமா. ஆ இருந்தாலும் அது சொல்லி ஆ பணிந்து ஆ காட்டை பிடிச்சி இடுக்கி கொண்டு போய் வீட்டுக்குள்ள வச்சு ரத்து ரத்து ரத்துன்னு இழுத்துயோ சேட்டை ஒண்ணு அடிக்கண்டாமா?
என்னையா? கலப்ப வெட்டியில எந்த பிள்ளையும் சேட்டை பண்ணாது.
அதானே.
ஆமா ஆமராசா.
நல்ல இல்லையா? சரி.
அதனால எந்த குற்றம் குறை இருந்தாலும் எங்களை மன்னித்து மறுவாது எடுக்கணும்னு சொல்லி உங்க பொன்னான மலர் பாதத்தை பணிந்தேன்.
ஆமா. ஆ இருந்தாலும் அப்படி ஆமா சாமி.
ஆனா வந்த வந்த சபையோர்கள் நாங்கள் ஐந்து பேரும் வணக்கம் செய்தோம். ஆனா கூடியிருக்கும் சபையோர்க்கெல்லாம் கூடியிருக்கும் சபையோர்க்கெல்லாம் நாங்கள் குணமுடனே வணக்கம் செய்தோம்.
வந்த வந்த
எழுதா வந்த சபையை தான் வணங்கி, ராசா இன்னைக்கு இந்த திருக்கல்யாணம் யாருக்கு நடக்கு?
வணங்கி ஆமா. ஆமா.
ஊரெல்லாம் வரி போட்டு அவளுக்கு பந்தக்கால் ஊனி முளைப்பாரி போட்டு அலங்காரம் பண்ண நம்ம வெள்ளப்பனையில இருந்து ஐயா வந்திருக்காங்க.
சரி. போட்டு ஆமா.
யாரு?
யாரு யாரு?
நம்ம ஐயா பார்த்து பலகாலம் ஆச்சு, இன்னைக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு.
ஆஹா.
அதனால வரி போட்டு ஊர் சேர்ந்து கொடை கொடுக்க யாருக்கு?
ஆமா. சரி. யாருக்கு?
இந்த கல்யாண வாசலிலே யாரோட கதை படிப்போம் தெரியுமா?
அப்பா. அப்படி.
நாளையிலே யாரோட கதை படிக்கணும் தெரியுமா?
ஆமா.
ஐயனுக்கும் ஐயனுக்கும் உயர்வாக விளங்கக்கூடிய ராசா.
சரி.
சரி, ஐயனுக்கும் ஐயனுக்கும் பொதுவாக விளங்கக்கூடிய ஹரிஹரபுத்திர ஐயனுடைய கதையை பாடுவோம்னு சொல்லி அந்த நாளையில யார் ஆண்டு வர வாத்தியலா?
ஆமா. சரி. சாமி.
அந்த அதல பாதாள லோகத்திலே அந்த ரிஷிமகாவர்ண நோமே ஆனரத்த கண்ணி பெண்குடியா ஆனழகுடனே ஆண்டு வாரா.
அப்படி
ஆன சாஸ்தாவோட திருக்கதையை நாங்கள் பாடுவோமே என்று சொல்லி நாங்க ஐயனோட கதைகளையும் நாங்க ஐயனோட கதைகளையும் ஏ அன்புடனே பாடுவோமே.
சங்கரையில் அறிவை பாவோ.
அதல பாதாள லோகத்திலே ரிஷிமகாவர்ணனும் அவருடைய மனைவியான இரத்தக்கண்ணி பெண்குடியாலும் வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி. சபாஸ்.
என்ன
அனைவரையே கணவன் மனைவியாக இரண்டு பேரும் வாழ்ந்து வருகிறார். சரி.
ஆமராசா, அப்படி வாழ்ந்து வரக்கூடிய நேரம் அங்கையாரப்பட்ட இரத்தக்கண்ணிக்கு ஆண்டுகள் பலவாகின.
ஆமா.
ஆண்டவன் அருளாலே ஒரு பாக்கியம் ஒன்றுமே இல்லை.
கிடையாது.
என்ன ராசா, அவளுக்கு பாலால குறை இல்லை, பாக்கியத்தால் தாழ்ச்சி இல்லை, சொத்தால குறைவில்லை.
என்ன பாக்கியம் இல்ல? ஆமா. ஆ கிடையாது. சுகத்தால தாழ்ச்சி இல்லை.
அந்த மங்கையானப்பட்ட இரத்த கண்ணிக்கு மன்னங்கிட்ட சொல்லுதா, ஏ மன்னா, ஏ ரிஷிமகாவர்ணா, நாம இருவேருக்கும் கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு மன்னா?
ஆமா. சரி. என்னம்மா? என்னம்மா? ஆ என்னம்மா நம்மளுக்கு திருமணம் முடிஞ்சு வருஷம் ஒன்னா ரெண்டா ஆ பன்னெண்டு வருஷம் முடிஞ்சதாம்மா.
ஆஹா, இந்த பன்னெண்டு வருஷத்துல எனக்கு ஆண்டவன் ஒரு பாக்கியத்தை கொடுக்கப்படாதா?
இன்னைக்கு என்னம்மா உனக்கு சந்தேகம்? உனக்கு என்னம்மா வேணும்?
ஆண்டவா, இந்த உலகத்துல எனக்கு என்ன குறை தெரியுமா மன்னா?
ஆமா. சரி. உனக்கு என்னம்மா குறை?
ஏ இறைவா, ஆனா கொஞ்சி நல்ல விளையாடே குழந்தை ஒன்று இல்லை சுவாமி,
அப்படி நல்ல விளையாட குழந்தை ஒன்று இல்லை சுவாமி.
மடியில் வைத்து விளையா.